மும்பையில் ஓடும் ரயிலில் திடீரென பெண் ஒருவருக்கு பிரசவ வலி ஏற்பட ராத்திரியில் டாக்டர்கள் யாரும் இல்லாத சூழலில் கடவுள் அனுப்பிய தேவதை போல் ஒருவர் தனியாளாக பிரசவம் பார்த்திருக்கிறார். திகிலூட்டும் சம்பவத்தில் சந்தோஷமான கிளைமேக்ஸ் அடங்கிய கதையை தற்போது பார்க்கலாம். ஓடும் ரயில், ராத்திரி பதினோரு மணி. ரயிலில் இருந்த பெண்ணுக்கு உச்சகட்ட பிரசவ வலி. ஒன்றுமே செய்ய முடியாத பதட்டத்தில் பெண்ணின் கணவர் மற்றும் குடும்பத்தினர் ரயிலின் சங்கிலியை பிடித்து இழுக்க மும்பையில் உள்ள ராம் மந்திர் ஸ்டேஷனில் அந்த ரயில் நின்றது. mumbai விரார் பகுதியைச் சேர்ந்த அம்பிகா என்ற அந்த பெண் பிரசவ வலியால் துடிக்கும் போது அந்த ராத்திரியில் உதவ யாருமே இல்லை. ரயிலில் ஒரு டாக்டர் கூட இல்லை. அந்த நேரத்தில் ரயிலில் பயணம் செய்த விகாஸ் என்பவர் அம்பிகாவை பாதுகாப்பாக ரயில்வே ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்தார். உடனே தனது டாக்டர் தோழியான தேவிகா தேஷ்முக்கிற்கு செல்போன் மூலம் தொடர்பு கொண்டு நிலவரத்தை சொன்னார். உடனே டாக்டர் தேவிகா வீடியோ கால் மூலம் அம்பிகாவிற்கு குழந்தை பிறக்க தேவையான ஆலோசனைகளை வழங்கினார். ரயில் நிலையத்தில் உறவினர்கள் மற்றும் சில பெண் பயணிகள் உதவியோடு அம்பிகாவிற்கு விகாஸ் பிரசவம் பார்த்தார். அந்த ராத்திரியில் ராம் மந்திர் ரயில்வே ஸ்டேஷனில் பரபரப்பு தொற்றிக்கொள்ள நல்ல முறையாக நள்ளிரவு பனிரெண்டு பதினைந்து மணிக்கு குழந்தை பிறந்தது. இதனையடுத்து ரயில் பயணி ஒருவர் கொடுத்த கத்திரிக்கோலை சிகரெட் லைட்டரால் சூடுபடுத்தி தொப்புள் கொடி வெட்டப்பட்டது. அங்கிருந்த அனைவரும் தாயும் சேயும் நலமுடன் இருந்ததைக் கண்டு நெகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். இக்கட்டான நேரத்தில் உதவிய விகாசிற்கு அம்பிகாவின் உறவினர்கள் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். இதன் பின்னர் ரயில் நிலையம் ஏற்பாடு செய்த ஆம்புலன்ஸ் மூலம் தாயும் குழந்தையும் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு பத்திரமாக மாற்றப்பட்டனர். சினிமாவில் ஒளிப்பதிவாளராக வேலை செய்து வரும் விகாஸை ரியல் ஹீரோ என பலரும் ஹார்டின்ஸை பறக்க விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இக்கட்டான நேரத்தில் கடவுள் அனுப்பிய தேவதைதான் விகாஸ் என பலரும் புகழாரம் சூட்டி வருகின்றனர். தேவதைகள் பெண்களாகத்தான் இருக்க வேண்டுமா என்ன?